தினமும் திருவிவிலியம். 2 சாமுவேல் அதிகாரம் 21. சவுலின் வழிமரபினர் கொலை செய்யப்படல். தாவீதின் காலத்தில் 3 ஆண்டுகள் தொடர்ந்து பஞ்சம் ஏற்பட்டது. தாவீது ஆண்டவரின் திருவுளத்தை நாடினார். கிபெயோனியரை சவுல் கொலை செய்ததன் காரணத்திற்காக அவன் மீதும் அவன் வீட்டார் மீதும் இரத்தப்பழி உள்ளது என்றார் ஆண்டவர். அரசர் கிபெயோனியரை அழைத்து பேசினார். கிபெயோனியர் இஸ்ரேலை சார்ந்தவர் அல்ல. அவர்கள் எமோரியருள் எஞ்சியவர். இஸ்ரேலர் அவர்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தும் இஸ்ரேல் மீதும் யூதாவின் மீதும் தாம் கொண்டிருந்த பேரார்வத்தின் காரணமாக சவுல் அவர்களை அழிக்க முயன்றார். தாவீது கிபெயோனியரிடம், உங்களுக்காக நான் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் ஆண்டவரின் உரிமை சொத்துக்கு ஆசி வழங்குமாறு நான் என்ன கழுவாய் செய்ய வேண்டும் என்று கேட்டார். கிபெயோனியர் தாவீதிடம், சவுலிடமிருந்தோ அவன் வீட்டாரிடமிருந்தோ நாங்கள் பொன்னையோ வெள்ளியையோ எதிர்பார்க்கவில்லை. இஸ்ரேலருள் ஒருவனை கொல்ல வேண்டும் என்றும் நாங்கள் விரும்பவில்லை என்று கூறினர். தாவீது, நீங்கள் விரும்புவதை நான் செய்வேன் என்றார். கிபெயோனியர் அரசரிடம், நாங்கள் இஸ்ரேல் எல்லையில் எங்குமே இல்லாமல் ஒளிந்து போக சதி செய்தவன், எங்களை அழித்தவன் ஒருவன் உண்டு. அவன் புதல்வருள் 7 பேர் எங்களிடம் ஒப்புவிக்கப்படட்டும். ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சவுலின் நகரான கிபெயோனில் அவர்களை ஆண்டவருக்காக கழுவில் ஏற்றுவோம் என்று கூறினர். அரசரும் அவர்களை ஒப்புவிக்கிறேன் என்றார். ஆனால் தாவீதும் சவுலின் மகன் யோனத்தானும் ஆண்டவர் முன்னிலையில் செய்து கொண்ட வாக்குறுதியின் பொருட்டு சவுலின் மகன் யோனத்தானுக்கு பிறந்த மெபிபோசேத்தை அரசர் தப்பவிட்டார். ஐயாவின் மகள் இரிசபா சவுலுக்கு பெற்றெடுத்த புதல்வர்களான அர்மோனி, மெபிபோசேத்து ஆகிய இருவரையும் சவுலின் மகள் மெராபா, மெகொலத்தியன் பர்சிலாயின் மகன் அத்திரேயலுக்கு பெற்றெடுத்த புதல்வர்கள் ஐவரையும் பிடித்து கிபெயோனியர் கையில் அரசர் ஒப்படைத்தார். இவர்களை ஆண்டவர் முன்னிலையில் மலையில் கழுவேற்றினர். அந்த 7 பேரும் ஒன்றாக மடிந்தார்கள். அவர்கள் வார்கோதுமை அறுவடை தொடங்கிய முதல் நாள்களிலே கொலையுண்டார்கள். அப்பொழுது ஐயாவின் மகள் இரிசபா சாக்கு துணியை எடுத்துக்கொண்டு போய் அதை பாறை மீது தனக்காக விரித்து கொண்டு அறுவடை தொடங்கிய நாள் முதல் வானத்தினின்று அவர்கள் மீது மழை பொழியும் மட்டும் இருந்தாள். பகலில் வானத்து பறவைகளையோ இரவில் காட்டு விலங்குகளையோ அவர்களை தொட அனுமதிக்கவில்லை. சவுலின் வைப்பாட்டியான ஐயாவின் மகள் இரிசபா செய்தது தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது. எனவே தாவீது சவுலின் எலும்புகளையும் அவள் மகன் யோனத்தானின் எலும்புகளையும் யாபேசு கிலயாதின் மக்களிடமிருந்து பெற்று கொண்டு வந்தார்.
பெலிஸ்தியர் அவர்களை கில்போவாவில் வெட்டி வீழ்த்தி பெத்சான் நகர முற்றத்தில் கழுவிலேற்றினர். அந்த முற்றத்திலிருந்துதான் யாபேசு கிலெயாதின் ஆட்கள் எலும்புகளை திருடிச் சென்றிருந்தனர். சவுலின் எலும்புகளையும் அவர் மகன் யோனத்தானின் எலும்புகளையும் அங்கிருந்து கொண்டு வந்து கழுவில் ஏற்றப்பட்ட இவர்களின் எலும்புகளையும் ஒன்று சேர்த்தனர். சவுலின் எலும்புகளையும் அவர் மகன் யோனத்தானின் எலும்புகளையும் பென்யமீன் நிலப்பகுதியான செலாவில் அவர் தம் தந்தை கீசின் கல்லறையில் அடக்கம் செய்தனர். அரசர் கட்டளையிட்டவாறே அனைத்தையும் செய்தனர். அதன்பின் நாட்டுக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கடவுள் கேட்டார். பெலிஸ்தியரோடு போர். பெலிஸ்தியர் இஸ்ரேலரோடு மீண்டும் போரிட வந்தனர். தாவீதும் அவரோடு அவருடைய பணியாளரும் இறங்கிச் சென்று பெலிஸ்தியரோடு போரிட்டனர். தாவீது களைப்புற்றிருந்தார். அப்போது 3.5 கிலோகிராம் எடையுள்ள ஈட்டியை கையில் ஏந்தி புதிய வாளை இடையில் கட்டியிருந்த இஸ்பிபெனோபு என்னும் அரக்கர் இனத்தவன் ஒருவன் தாவீதை தாக்கவிருந்தான். செருயாவின் மகன் அபிசாய் அவருடைய உதவிக்கு வந்து அப்பெலிஸ்தியனை வெட்டி கொன்றான். எனவே தாவீதின் ஆட்கள் இஸ்ரேலின் விளக்கு அணைந்து போகாத வண்ணம் நீர் இனி எங்களோடு போருக்கு வரக்கூடாது என்று அவரிடம் ஆணையிட்டு சொன்னார்கள். இது நடந்த பின் மீண்டும் பெலிஸ்தியரோடு கோபி என்னும் இடத்தில் போர் மூண்டது. அரக்கர் இனத்தவன் ஒருவனாக சாபை ஊசாத்தியனான சிபக்காய் கொன்றான். மீண்டும் ஒரு முறை கோபில் பெலிஸ்தியரோடு போர் நடந்தது. பெத்லகேமைச் சார்ந்த யாகரே ஒர்கிமின் மகன் எல்கானான் கில்தியனான கோலியாத்தை கொன்றான். அவனது ஈட்டியின் கோல் நெசவாளரின் படைமரம் போன்றிருந்தது. மீண்டும் காத்தில் போர் மூண்டது. கைகளிலும் கால்களிலும் 6 விரல்களுடன் 24 விரல்களை கொண்ட நெட்டையன் ஒருவன் இருந்தான். அவனும் அரக்கர் இனத்தவன். அவன் இஸ்ரேலை பழித்தான். தாவீதின் சகோதரர் சிமெயியின் மகன் யோனத்தான் அவனை கொன்றான். தாவீதின் கையாலும் அவரது பணியாளரின் கையாலும் வீழ்த்தப்பட்ட இந்த நால்வரும் காத்து நாட்டில் அரக்கர் வழிமரபினரே. ஆமேன். இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி. வாசிப்போம், வாழ்வாக்குவோம்.